வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் அன்னைத் தமிழே பாடல் ராகத்தோட பாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்னைத் தமிழே. அன்னைத் தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இந்த பாடலை உங்கள் வகுப்பறையில் ராகத்தோட பாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.